அனைவருக்கும் வணக்கம். Welcome to Srivilliputhur Andal Dhanyasri bhakthi channel. ஆமாங்க, இதோ நம்ம ஆண்டாள் நாச்சியாரோட அவதார உற்சவம் இதோ திருவாடிப்பூரம் துவங்க போகிறது. அதற்கான முன்னேற்பாடுகள்லாம் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல அப்பா ஒரு மாசத்துக்கு முன்னாலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூரே களைகட்ட தொடங்கிருச்சு. அவ்வளவு அழகா இருக்கு. எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு நாங்க ஆண்டாளை கொண்டாடுறோம், நாங்க ஆண்டாளை கொண்டாடணும் அப்படின்ட்டு எல்லாரும் ஆண்டாள் நாச்சியாரை கொண்டாடும் விதமா ஆண்டாள் கோவில் முழுவதும் வண்ண கோலங்கள்லாம் அவ்வளவு அழகழகா போட்டுட்டே இருக்காங்க. ஒன்றும் இல்லை, வீட்டில் வந்து நம்ம சாதாரணமாக ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம கோலம் போட்டோம்னாலே நமக்கு, அதாவது டெய்லி போகிறது ஓகே, பட் கோவில் முழுவதும் போகிறதா இருந்தால் அது எவ்வளவு சிரமமாக இருக்கும். பட் அந்த சிரமத்தெல்லாம் அவங்க வந்து என்ன செஞ்சுக்காம ஒரு பொருட்டாவே எடுத்துக்காம வண்ண வண்ண கோலங்கள் அவ்வளோ அழகா, ஆகா இங்கே ஆண்டாள் வருவா, ஆண்டாள் வரும்போது இந்த இடம் நல்லா பளீர்னு அவ்வளோ அழகா தெரியணும் அப்படின்னு ஆண்டாள் நாச்சியாரை கொண்டாடும் விதமாக அத்தனை அழகா வண்ணக்கோலங்கள் போட்டிருக்காங்க. ஜெய் ஸ்ரீமன் நாராயணான்னு சொல்லிட்டு ஒரு குழு கிட்டத்தட்ட நிறைய மகளிர்கள் சேர்ந்து இதில் ரொம்ப ஒரு இந்த கைங்கரியத்தை வந்து அவங்க எப்படி செய்கிறாங்கன்னா ஒரு யாகம் மாதிரி தான் செய்கிறாங்கன்னு சொல்லணும். இது என்னங்க கோலம் போடுறது ஒரு யாகமான்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், அத்தனை கவ வீட்டில் வந்து அவ்வளோ வேலைகள் இருக்கும். எல்லா வேலையும் முடிச்சுட்டு நம்ம ஆண்டாளை நம்ம தானே கொண்டாடணும், நம்ம நம்ம கோதை இல்லையா, நம்ம கோதைக்கு நடக்கிற திருவிழா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க த தன்னுடைய அத்தனை வேலைகளையும் முடிச்சுட்டு இரவு பகல் பாராமல் அவ்வளவு அழகாக வண்ண வண்ண கோலங்கள் போட்டிருக்காங்க. அதைத்தான் நம்ம பார்த்துட்டே இருக்கோம். எத்தனை அழகாக கோலம் இருக்கு பாருங்க. அந்த கோலத்தோட வண்ணங்களே அவங்களோட மனசை எவ்வளோ அழகாக எடுத்து சொல்றது. எல்லோருக்கும் நம்ம எல்லோருக்கும் இந்த மாதிரி ஒவ்வொரு கைங்கரி கைங்கரியம்னா என்னங்க, ஏதாவது போய் நம்மளால முடிஞ்சது தாயாருக்கு செய்யறது தானே கைங்கரியம். பெரிய வந்து நம்மளால முடியாத அளவுக்கு சக்திக்கு தகுந்த மீறினா செஞ்சு தான் கைங்கரியத்தை காட்டணும்னு அவசியம் கிடையாது. சின்னதா கோவிலை நம்ம இப்போ தினமும் நம்ம கோவிலுக்கு பெருமாள் சேவிச்சுட்டு வரும்போது கூட அந்த கோவிலை சுற்றி ஏதாவது பேப்பர் தான் மாலை வாங்கிட்டு போகிறப்போ ஒரு கவர் இருக்கும், ஒரு பூ வாங்கிட்டு போகிறப்போ ஒரு பேப்பர் இருக்கும். அதெல்லாம் வந்து தூக்கி போடாமல் சுத்தமாக வச்சுட்டோம்னாலே அதுவே பெரிய கைங்கரியம் தானே. இதோ அவ்வளோ அழகாக கோலம் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எங்கன்னா தாயாரோட கண்ணாடி மண்டபத்தில் தான், ஏகாதசி மண்டபம்னு சொல்லுவாங்க. இந்த கண்ணாடி மண்டபத்தில் தான் தாயார் பத்து நாளைக்கு இருப்பாங்க. கொடியேறினதுலேருந்து அங்கே தான் இருப்பாங்க. இதோ ரொம்ப அழகா பிரம்மாண்டமா போடப்பட்ட ஆடிப்பூர பந்தல் எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. அப்பா, பூலோக சொர்க்கம்னு சொல்லலாங்க உண்மையிலேயே. பூலோக வைகுண்டம்னு ஸ்ரீரங்கத்தை சொல்றாங்க இல்லையா, ஆனா உண்மையிலேயே பூலோக வைகுண்டம் எங்க ஸ்ரீரங்கத்து ரங்கநாதரே இங்க தானே தாயாருக்காக ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தாச்சு. அப்பேற்பட்ட ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர், புண்ணியம் வாய்ந்த சேத்திரம். அவ்வளோ அழகா இருக்கு, ஜொலிக்கிறது. ஜெயமாலியத்தை அதை விட கொண்டாட்டமா இருக்கா. அவ்வளோ அழகா வராங்க ஜெயமாலியத்தையான ஜனங்கள் எல்லாரும். எப்போ ஆடிப்பூரம் வைபவம் வரும் வரும் வரும்னு காத்துண்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தோமே, அந்த திருவிழா இன்னும் கொஞ்ச நாள்ல வரப்போகிறது. நேற்றைய தினம் திருப்பூர் நந்தவனத்துல மண்ணெடுக்கும் நிகழ்வு நடந்தது. இதோ நம்ம பார்த்துட்டே வரலாம். ரொம்ப அழகா இந்த ஆடிப்பூர பந்தலை அத்தனை அழகா நேர்த்தியா வீடியோ எடிட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
அவ்வளோ அத்தனை அழகா இருக்கு. இதோ கற்பூர தீபாரணை ஆகிறது, சேவிச்சுக்கலாம். நம்ம கோதைக்கு இதோ பிரம்மோற்சவம் தொடங்க போகிறது. இன்னும் சிறு இன்னும் இரு சிறு தினங்கள் தான் இருக்கு. அதுக்கு முன்னாடியே வருண பகவான் இதோ நான் வந்துட்டேன்ப்பா, நான் ப்ரெசன்ட் ஆயிட்டேன் அப்படிங்கிற விதமாகத்தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல மழை ஆரம்பிச்சிடுத்துங்க. நேத்தியிலேருந்து ஒரே வானம் வந்து தூரிண்டே தான் இருக்கு. சூரிய பகவானுக்கு வந்து வருண பகவானுக்கு போட்டியா சூரிய பகவான் ஐயோ நானும் கோதையோட உற்சவம் சேவிக்கணுமே அப்படின்னு அவரும் அப்பப்போ வெளியில வர, ஆனால் வருண பகவான் இல்லை இல்லை எல்லாரும் வந்து ஜனங்கள்லாம் வந்து வெயிலோட தாக்கம்லாம் இல்லாம கோதையோட உற்சவத்தை கொண்டாடணும்னு சொல்லும் விதமாக அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கு. கிளைமேட்லாம் சூப்பரா இருக்கு. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது திருப்பூர நந்தவனத்துல அங்குரார்ப்பணம்னு சொல்லப்படுகிற மண்ணெடுக்கும் நிகழ்வு தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. எதற்காக திருப்பூர நந்தவனம் வரணுங்க? அதாவது ஒவ்வொரு கோவிலையும் விசேஷங்கள்னா இந்த மாதிரி அங்குரார்ப்பணம் இதெல்லாம் நடக்கும். அப்போ வந்து அந்தந்த கோயிலை வச்சே தான் பண்ணுவாங்க. இங்கே மட்டும் ஏன் நந்தவனத்துக்கு வராங்க ஆண்டாள் கோயில் ஃபங்க்ஷன் அப்படின்னா, ஆண்டாள் அவதாரமான இடம் நந்தவனம். அங்கே வந்து தாயார்கிட்ட அம்மா இந்த பத்து நாள் உனக்கு வந்து நாங்கள் வந்து உற்சவம் கொண்டாட இருக்கோம், பிரம்மோற்சவம் உனக்கு கொண்டாட போகிறோம், அது நீதாம்மா எங்கள் க குழந்தைங்க, நாங்கள் நாங்கள் என்ன ஏதாவது அறிந்து மறியாமல் நிறைய தவறுகள்லாம் பண்ணியிருப்போம், அதை நீ என்ன செய்யணும், ஒரு தாயாக இருந்து எங்களை என்ன செஞ்சிடும் மன்னிச்சு பொறுமையாக நீங்கள் என்ன செய்யணும், எங்களுக்கு கிருப பண்ணணுமா அப்படின்னு சொல்லும் விதமாகத்தான் இந்த பூஜைகள்லாம் நடக்கிறது. தாயார்கிட்ட உத்தரவு வாங்கும் நிகழ்வு மாதிரி தான் இங்கே ஆண்டாள் அவதாரமாகிய அந்த துளசி மாடம். நீங்கள் இன்னுமே வடபத்திர சாயின்னு சொல்லக்கூடிய கீழ கோயில்னு சொல்லுவாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள். அந்த பெரிய பெருமாள் சன்னதியோட என்ட்ரன்ஸ்லயே தான் ஆண்டாள் பிறந்த நந்தவிடம். ஆண்டாள் அவதாரம் ஆனாங்க இல்லையா, நல வருஷம் ஆடி மாசம் செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரம் அன்னைக்கு ஆண்டாள் அவதாரம் ஆனாங்களே, நமக்கெல்லாம் கிருப பண்றதுக்காக அந்த பூமி பிராட்டி மானிட பெண்ணாக அவதரித்து அந்த நந்தவனத்துல வச்சுதான் பூஜைகள்லாம் பண்ணி அங்கிருந்து மண் எடுப்பாங்க. அந்த மண்ணை எடுத்து கொண்டு போய் ஆண்டாள் கோவில்ல வச்சு மறுபடியும் பூஜைகள்லாம் பண்ணி அதுக்கப்புறமா தான் உங்களுக்கு கொடியேற்றும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெறும். அதற்கப்புறமா இந்த நேற்றைய தினம் அங்குரார்ப்பணமாச்சு இல்லையா, இன்றைய தினம் சேனை முதல்வர் புறப்பாடு வெகு சிறப்பாக இருக்கும். சேனை முதல்வர் எப்படின்னா ஒரு மந்திரி மாதிரி அவர் என்ன செய்வார்னா எல்லாமே கரெக்டாக இருக்கா, இந்த மாதிரி ராணியாரோட உற்சவமாக போகிறது, நாளைய தினம் கொடியேற்ற வைபவமாகும், அதை தொடர்ந்து பத்து நாள் உற்சவம் வெகு சிறப்பாக நடைபெற இருக்கிறது, எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு வந்து என்ன செய்வாராம் செக் பண்ணுற மாதிரியே தான் இந்த சேனை முதல்வர் புறப்பாடு அதெல்லாம் இருக்கும். ரொம்பவே அழகான வைபவம். நம்ம தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்துட்டே இருக்கலாம். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே உங்களுக்கு விசிபிள் ஆகும். கூட இருந்து குழந்தைகளோட எம்பாவாய் தானங்க நம்ம தாயார் சொன்னா. நம்ம தாயார் எதையுமே தனக்கு தனக்குன்னே வச்சுட்டா நம்ம தாயாருக்கு பிடிக்காது. ஆண்டாள்னு நீங்கள் சொன்னேனாலே அங்கே ஆண்டாளை வழிபட ஆரம்பிச்சிட்டிங்கன்னாலே எல்லாமே என்ன சொல்லணுமா, நமக்கு நம்ம ஆண்டாள், நம்ம கோவில், நம்ம பெருமாள், நம்ம ஊர் அப்படின்னு சொன்னா தான் நம்மளுக்கு எளிதாக கிருபை பண்ணுவா. ஏன்னா அவளுக்கு வந்து குழந்தைங்க எப்பயுமே எல்லாருமே ஒத்துமையாக இருக்கணுமா தாயாரை பொறுத்த வரைக்கும். அவள் அதுதான் கேட்குறா. ஒரு வீட்டில் ஒரு அம்மா இருந்தாங்கன்னா, ஒரு நாலு குழந்தைகள் இருந்தாங்கன்னா அந்த நாலு குழந்தைங்களும் ஒத்துமையாக இருக்கணும்னு நினைப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நான் ஸ்ரீவில்லிபுத்தூர் பக்கம்லாம் வந்தீங்கன்னா நம்ம கோவில் நம்ம ஊர் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது இதோ திருப்பூர மண் நந்தவனத்திலிருந்து எடுக்கப்பட்ட மண் வந்து ஆண்டாள் கோவிலுக்கு கொண்டு போய் பூஜை செய்யறதுக்காக எடுத்து போயிட்டு இருக்காங்க. பெரியாழ்வார், ஆமாங்க, பொண்ணுக்கு நடக்கிற எல்லா உற்சவத்துலையும் பெரியாழ்வார் ஃபர்ஸ்ட் ப்ரெசென்ட் ஆயிடுவார். அப்படி நம்மளை நம்மளை தாண்டி பெரியாழ்வார் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம் இருக்கும். இந்த பத்து நாள் வைபவத்துல தாயாரோட திருமுக மண்டலமும் நான் உங்களுக்கு அடிக்கடி நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன், நீங்க பாருங்க. அதை தாண்டி பெரியாழ்வாரோட திருமுகத்துல ஏற்படக்கூடிய சந்தோஷம் அபரிவிதமா இருக்கும். அப்போ அப்படி கொண்டாடுவார். ஆகா, என் பொண்ணுக்கு உற்சவம் நடக்கிறது. அவர் என்னதான் வந்து தாயார் வந்து ஆண்டாள் பூமி பிராட்டி கோதை அப்படின்லாம் அவர் வந்து தெரிஞ்சாலுமே அவர் மனசை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஆண்டாள் வந்து பொண்ணு தானே. தன்னோட மகளுக்கு நடைபெறக்கூடிய உற்சவத்தை அவ்வளோ அழகா ரசிச்சு கொண்டாடுவார். இதோ நம் எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்த தேர் இருபத்தி எட்டாம் தேதி ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற இருக்கின்றது. கொடியேற்ற வைபவம் முதலாம் திருநாள் இருபதாம் தேதி. அதனைத் தொடர்ந்து இருபத்தி ஒன்றாம் தேதி இரண்டாம் திருநாள் மன்னார் அப்படி அழகா ஜம்முன்னு சிங்க வாகனத்திலையும் தாயார் சந்திரபாபையிலையும் வருவாங்க. மூன்றாம் திருநாள் தாயார் பெருமாளும் அவ்வளவு அழகா வருவாங்க. நான்காம் திருநாள்னு பார்த்துட்டிங்கன்னா கோவர்தனகிரிலையும் தாயார் சேஷ வாகனத்திலையும். ஐந்தாம் திருநாள் நம் அனைவருக்கும் ரொம்ப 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 பிடித்த திருநாள். ஆமாங்க, அஞ்சு கருட சேவை. இந்த அஞ்சு கருடத்தையோட அஞ்சு கருட சேவையோட சிறப்பு எல்லாத்தையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளுமே தாயாரும் பெருமாளும் வரக்கூடிய வாகனத்துக்கான சிறப்பையும் நம்ம ஒவ்வொரு வருஷமும் அனுபவிச்சு சேவிச்சுட்டு இருக்கோம். இந்த வருஷமும் நம்ம அனுபவிச்சு சேவிப்போம். கூடியிருந்து குளிர்ந்திலோரம்பாவாயின்னு சொன்னாலே இதோ பாருங்க, ஜம்முன்னு வரங்களை கொடுக்கக்கூடிய மகாராணி அத்தனை அழகா சேவை சாதிக்கிறா. நூத்தி எட்டு திவ்ய தேசத்துக்கும் போக முடியலையா, ஆண்டாள் ஒருத்தியை சேவிச்சா போதும். ஏன் அப்படிங்கிறதுக்கான காரணம்லாம் நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்துருந்தோம். பார்க்காதவங்க போய் பாருங்க. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல நான் அந்த வீடியோக்கான லிங்க் தரேன். கூடியிருந்து குளிர்ந்தையில ரொம்ப வாய் வாங்க. அடுத்தடுத்த வைபவங்களை நம்ம எல்லோரும் சேர்ந்து அனுபவிச்சு சேவிக்கலாம். குருநாதர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ பெரிய பெருமாள் திருவடிகளே சரணம். ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.